கருத்துடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக ஆண்டவரும் பிரேட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக கத்தவர்களை ஆசீர்வதிப்பாராக தேவனுடைய கிருபைனாலே இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதமாகிய டிசம்பர் மாசத்துல வந்திருக்கிறோம் கடந்த பதினோரு மாதங்களும் ஆண்டவர் கிருபையாய் நம்மை நடத்தி வந்திருக்கிறார் தேவனுடைய கிருபைனாலே இந்த பதினோரு மாதங்களாம் கடந்து வந்திருக்கிறோம் இந்த உலகத்தை நாம் திரும்பி பார்க்கிற பொழுது இந்த பதினோரு மாதங்களுக்குள்ளே எத்தனையோ சம்பவங்கள் இந்த ஆண்டை துவங்கின எத்தனையோ பேர் இந்த ஆண்டை முடிக்கிற மாதத்தை பார்க்காம இன்னைக்கு உலகத்தை விட்டு கலந்து போன எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் எங்கு பார்த்தாலும் யுத்தங்கள் எங்கு பார்த்தாலும் இயற்கை நாளவர்கள் அழிவுகள் எங்கு பார்த்தாலும் ஆபத்துகளும் விபத்துகளும் நிறைந்திருக்கிற இந்த பொல்லாத உலகத்திலே ஆண்டவர் நம்மையும் திருவையாய் பாதுகாத்து இந்த பதினோரு மாதங்களை கடந்து இந்த பனிரெண்டாவது மாதத்தை காணம் செய்த நம்முடைய தேவாதி தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே துதியும் கனமும் மகிமையும் உண்டாகட்டும் இந்த காலை வேலையிலே கூட இந்த பனிரெண்டாவது மாதத்தினுடைய காலை வேலையிலையும் உங்களுக்காக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கும்படியாக விரும்புகிறேன் சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனம் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் இங்க கத்த நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று காரணாகி தாவித்து சொல்லுகிறான் கத்த நல்லவர் என்பதை படித்து பாருங்கள் அல்ல ருசித்து பாருங்கள் அருமையான தேவஜனமே ஒரு புதிய மொழிபெயர்ப்புலே நான் அதை வாசித்தேன் கத்த நல்லவர் என்பதை ருசித்து அறியுங்கள் கத்தரை சார்ந்து வாழும் மனிதன் உண்மையாகவே சந்தோஷம் அடைவார் அப்ப இந்த உலகத்துல ஒரு மனிதன் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் என்று நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னா, எந்த மனுஷன் கத்தரை சார்ந்து வாழுகிறானோ எந்த மனிதன் கத்தரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ருசிக்க ஆரம்பிக்கிறானோ அந்த மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது அப்போ, இந்த புதிய கூட இந்த ஆண்டினுடைய முடிவு மாதத்துல வந்திருக்கிறோம் இந்த பதினோரு மாதங்களையும் ஆண்டவர் நடத்தி வந்த பாதைகளை கொஞ்சம் திரும்பி பார்க்கிற பொழுது நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம் இந்த டிசம்பர் மாதத்திலே தேவனுக்கு நாம் அதிகமாக நன்றிகளை சொல்லுவோம் கத்த நடத்தி வந்த பாதைகளை நினைத்து ஆண்டவர் தந்த காரியங்களுக்காக கத்தரை துதிக்க வேண்டும் தேவன் நமக்கு நன்மை செய்தது மாத்திரம் அல்ல தேவன் நடத்தி வந்த எந்த பாதைகளாக இருந்தாலும் சரி அந்த பாதைகளுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் காரணம் தேவன் எதை செய்தாலும் அதிலே தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய அவருடைய வல்லமை அதிலே வெளிப்படும் இந்த ஆண்டில முடிவு மாதத்தில் நிற்கிறோம் இந்த ஆண்டிலே கூட நாம் அதிகமாய் தேவனை துதிக்கிறதுக்கு இருக்கிறோம் இந்த மாதத்திலே தேவனுக்கு பல நன்மைகளை நாம் பெற்றிருக்கலாம் இந்த வருஷத்துல அல்லது அநேக அநேக காரியங்களை இழந்திருக்கலாம் பல நன்மையை பெற்றவர்களும் இருப்பாங்க இந்த வருஷத்துல ஏன் தான் இந்த வருஷம் பிறந்ததோ என் வாழ்க்கையில் நான் பார்க்காத அநேக காரியங்கள் இந்த வருஷத்தை நான் பார்த்து விட்டேன் நிறைய இழந்து விட்டேன் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டேன்னு சொல்லி பல காரியங்களை குறித்து நாம் சொல்லலாம் ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நன்மை வருகிற பொழுது எல்லாருமே கத்தரை துதிப்பாங்க ஆனால் கத்தரை ருசிக்கிற மனிதன் மாத்திரம்தான் தேவன் நடத்தின பாதைகள் எதுவாக இருந்தாலும் கத்தரை துதிக்கிறவனாய் அந்த மனுஷன் இருப்பான் யோபினுடைய வாழ்க்கை நமக்கு நல்ல ஒரு உதாரணம் ஒரே நாளில் பிள்ளைகள் மறைத்து போனார்கள் ஆஸ்தி பாசிகள் எல்லாம் அழிந்து போனது அவன் சொன்ன ஒரு வார்த்தை கத்தர் கொடுத்தார் கத்தர் எடுத்தார் ஆனால் கத்தர் எடுத்தார் என்பது சரியான மொழிபெயர்ப்பு அல்ல தேவன் கொடுத்தார் விசாச அதை எடுத்தான் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று அவர் சொல்லுகிறார் அருமையான ஜனமே இந்த துதிப்பதிலே ரெண்டு விதமான காரியங்கள் இருக்குது தேவனத்தின் நன்மை பெற்றபடினாலே சிலர் கத்தரை துதிப்பார்கள் ஆனால் இன்னொரு பகுதியில் ஒரு பகுதி இன்னொரு பகுதி இருக்கிறது தேவன் என் வாழ்க்கையில எனக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை செய்யாமல் போனாலும் தேவன் எனக்கு எந்த காரியத்திலே நன்மையை கொண்டு வராமல் இருந்திருந்தாலும் என் வாழ்க்கையில் நான் தேவனை துதிப்பதற்கு கடனாளியாக இருக்கிறேன் அல்லது நான் இப்படியாக சொல்கிறேனே தேவன் தந்தவைகளை நம்பி கத்திரை துதிப்பது ஒரு விதம் தேவனின் வாழ்க்கையில் எதுவுமே தரவில்லை என்று சொன்னாலும் எனக்கு தேவன் இருக்கிறார் என்கிறதை நம்பி வாழ்கிற மனுஷன்தான் கத்தரை ருசிக்கிற மனிதனாய் இருக்கிறான் என்று சொல்லி நான் நம்புகிறேன் ஒரு வார்த்தை ஒன்று நான் வாசித்தேன் உங்களுக்கு அதை நான் வாசிக்கும்படியாய் விரும்புகிறேன் கத்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறவர்கள் விசேஷமானவர்கள் தங்கள் வாழ்விலே அநேக குறைகள் காணப்பட்டாலும் கத்தருக்கு விரோதமான எண்ணங்கள் எதுவும் இவர்கள் வாழ்வில் காணப்படுவதே கிடையாதாம் இவர்கள் யார் என்றால் கத்தரை ருசிக்கிறவர் அருமையான தெய்வ நான் ஆரம்பத்தில் சொன்னது போல என் வாழ்க்கையிலே நான் எதிர்பார்த்த எந்த காரியமும் எனக்கு நடக்காமல் போனாலும் என்னுடைய நோக்கம் என்னுடைய நம்பிக்கை எல்லாம் கத்தராக இருக்கிறபடினாலே அவர் தனக்கு பிரியமானது என் வாழ்க்கையில் அருள்கிறார் என்பதை அறிந்த மனுஷன்தான் ஒவ்வொரு நாளும் கத்தரை ருசிக்கிற ஒரு மனுஷன் வேதத்திலே கூட சில காரியங்களை நாம் வாசிக்க போகிறோம் சில காரியம் ஒரு ரெண்டு சம்பவத்தை நாம் வாசிக்க போகிறோம் ஆனால் தேவனை ருசிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னா தேவைக்காக தேவனை தேடுகிறவன் அல்ல தன்னுடைய வாழ்க்கையிலே தேவன் தான் தன்னுடைய தேவையா இருக்கிறான் அவன் மாத்திரம்தான் கத்த நல்லவர் என்பதை எப்பொழுதும் ருசிக்கிற ஒரு மனுஷனா இருப்பான் அருமையான தேவ ஜனமே தானியல் திர்க தர்சன புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வருஷத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னா நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார் பதினெட்டாவது வசனம் விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை நீ நிறுத்தின பொச்சிலையை நாங்கள் வணங்குவதும் இல்லை என்று சொல்லி வைராக்கியமாக ஷாத்ராக் மேஷாக் ஆபேத்திருக்கோ என்று சொல்லப்படுகிற யூதா தேசத்திலிருந்து பாபிலோன் தேசத்துக்கு அடிமைகளாக கொண்டு போகப்பட்ட தானியர் அனனியா மிஷாவென் அசரியா என்கிறவர்கள் இந்த ஷாத்ராக் மேஷாக் ஆபேத்தினருக்கும் என்கிறது அங்கே பாபிலோன் தேசத்திலே அவர்களுக்கு வைக்கப்பட்ட பெயர் தானியலுக்கே பெர்ஷாத்தார் என்று சொல்லி அவர்கள் பெயர் வைத்திருந்தார்கள் ஆனால் நம்ம தொடர்ச்சியாக அப்படியே வேதத்தில் வாசித்தபடினாலே பாபிலோன் அவர்கள் வைத்த பெயரை வைத்தே நம்ம பல காரியங்களை வாசிக்கிறோம் ஆனால் அவருடைய பெயர் அனனியா மிஷாவென் அசரியா இவர்கள் அவர்கள் ராஜா நிறுத்தின நேபகாத் நேச்சர் ராஜா நிறுத்தின பொற்செலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் தைரியமாக அந்த இடத்துல சொல்லுகிற ஒரு வார்த்தையை கொஞ்சம் யோசிப்பார்கள் நான் நான் கூட அந்த காரியத்தை முக்கியத்துவப்படுத்துகிறேன் கத்தரிடத்துல கத்தரை ருசித்த ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்லி இவருடைய வாழ்க்கையை நான் பார்க்கிற பொழுது அவர்கள் அந்த தேசத்துக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்டவர்கள் தங்களுக்கு முன்பதாக சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலை தேசத்தின் நல்ல ஒரு பதவி உயர்வில் இருக்கிறார்கள் ஆனால் கத்தருக்கு விரோதமான ஒரு காரியம் அந்த தேசத்திலே அவர்கள் அந்த காரியத்துக்குள்ள திணிக்கப்படுகிற பொழுது அதற்கு தங்களை ஒப்பு கொடுக்காதபடிக்கு அவர்கள் அந்த தேசத்திலே அடிமையமாய் கொண்டு போகப்பட்டிருந்தாலும் தங்களுக்கு முன்பதாக சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருந்த அந்த சூழ்நிலையிலும் இந்த காரியத்துக்கு ஒத்து போகவில்லை என்று சொன்னால் தன்னுடைய உயிரே போய்விடும் என்ற சூழ்நிலை இருந்த பொழுதிலும் அவர்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன சொன்னால் நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கும் அருமையான தேவை சொல்லமே இந்த ஆண்டு முடிவில் ஏன் நான் கட்டளை அதிகமாய் துதிக்க வேண்டும் என்று சொன்னார் சொல்லுகிறேன் என்று சொன்னார் ஒரு காரியம்தான் என் வாழ்க்கையில சாதகமில்லாத சூழ்நிலை இருக்கலாம் அல்லது நான் எதிர்பார்த்த காரியம் எனக்கு நடக்காம போயிருக்கலாம் அல்லது இந்த வருஷத்துல நான் பல வியாதி படுக்கையில போயிருக்கலாம் அநேக பலன பண கஷ்டங்கள் குடும்பத்திலே சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள் பல நெருக்கங்கள் மத்தியில போயிருக்கலாம் ஆனாலும் கத்தர் எனக்கு இப்படிப்பட்ட காரியத்தை அனுமதித்தாரே என்று சொல்லி தேவனுக்கு விரோதமாய் முறும் இருக்காம என்னை எந்த வழியில் நடத்தினாலும் அதிலே தேவனை நான் மகிமைப்படுத்துகிறதற்கு கடனாளியாக இருக்கிறேன் என்று சொல்லி நான் விசுவாசத்தோடு கத்தரை மகிமைப்படுத்துகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில கத்தர் மகிமைப்படுவோம் அருமையான தேவச்சினமே அவர்கள்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில கத்தரை அதிகமா ருசிக்கிறவர்கள் அப்போ இவர்களுடைய வாழ்க்கையில தேவனத்தின் எதையோ எதிர்பார்த்த அல்ல தேவனையே எதிர்பார்த்து இருந்தபடினாலே அவர்கள் சொல்லுகிற வார்த்தை நாங்கள் நாங்கள் ஆராதிக்கிறேங்கள் தேவன் அப்ப இந்த வசனத்தை வாசிக்கிற பொழுது இந்த வருஷத்துல கூட நமக்கு பல காரியங்கள் சாதகமான சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம் பல நெருக்கங்களை அனுபவித்திருக்கலாம் பல பாடுகளை அனுபவித்திருக்கலாம் ஆனால் ஒரு காரியத்தை நீ யோசிப்பாருங்க நம்ம தேவன் எதையாவது கொடுத்தார் என்பதற்காக தேவனை துதிக்க கூடாது தேவன் எனக்கு கொடுத்தாலும் கொடுக்காமல் போனாலும் எனக்கு தேவன் இருக்கிறார் என்கிற அந்த ஒரு விசுவாசத்தில் நிற்கிறவர்கள் மாத்திரம்தான் கத்தரை துதிப்பார் நீங்க அப்படிப்பட்டவர்களாய் இந்த மாதத்தில் இருப்பீர்கள் சொன்னால் இனி வரப்போகிற வருஷத்திலே ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியத்தை செய்வான் அப்படி அவர்கள் இருந்தபடினால தான் தேசத்திலே இவர்களுடைய தேவன் மாத்திரமே தேவன் என்பதை ஆண்டவர் நிரூபிக்கும்படியாக அந்த அக்கினி சூழலே போடப்பட்ட பொழுது கூட அவர்கள் மத்தியிலே தேவன் இறங்கி உலாவினதை நாம் பார்ப்போம் அப்போ தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார் என்பதை எல்லா ஜனங்களும் அறியத்தக்கதாக கத்த பெரிய காரியங்களை செய்தார் இரண்டாவது ஒரு சம்பவத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னா அப்போ சிலர் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே நடுராத்திரே பவுலும் சீலாவும் ஜபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள் காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இவர்கள் தேவனை துதித்து பாடினார்கள் என்று சொன்னா அதிகாரத்திலே இரு பதினாறாவது அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி நாலாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னார் அப்பொழுது ஜன ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமா எழும்பினார்கள் அதிகாரிகள் அவர்களை வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையில வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள் அவர்கள் இப்ப தொழு மரத்திலே கால்கள் கட்டப்பட்டவர்களாக பௌலும் சீலாவும் அந்த லீசிரா பட்டணத்தில அந்த பிலிப்பு பட்டணத்தில அவர்கள் ஒரு பொறி சொல்லுகிற பெண்ணிடத்திலிருந்து ஒரு அசுத்த ஆவிய துரத்தின பொழுது பொறாமைனாலே இப்பொழுது பவுலும் சீதாவும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் எப்படிப்பட்ட சூழ்நிலையில அடிகள் அடித்து காயப்பட்டவர்களாக சிறைச்சாலையிலே காக்கப்பட்டவர்களாக கால்களிலே தொழுமரத்தினால் கட்டப்பட்டவர்களாக கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலைமையில அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல சாதகமான சூழ்நிலை எதுவுமே இல்லை தலையத்திலே அடிகள் பட்டு அவமானப்பட்டு ரத்தம் சிந்தி இப்ப தொழுமனத்திலே கால்கள் கட்டப்பட்டு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் தேவனை துதித்து பாடி கத்தரை ஆராதித்ததை வேதன் நமக்கு சொல்லுகிறது அருமையான தேவச்சனமே இந்த ஆண்டில கூட நாம் அனுபவித்த தீமைகளை நினைத்து தேவனை நாம் துதிக்காமல் இருக்கக்கூடாது கத்தை நமக்கு நன்மை செய்தபடி நாள் அவர் நாம் துதிக்கிறோம் ஆனால் நம்முடைய வாழ்க்கையை நாம் கடந்து வந்த எல்லா பாதைகளுக்காய் கத்தரை துதிக்க வேண்டியவர்களாயிடும் ஒரு காரியத்தை மாத்திரம் நான் அதிகமாய் ரொம்ப வலியுறுத்துகிற ஒரு காரியம் என்று சொன்ன தேவன் நமக்கு தந்த எல்லா வற்றிற்காகவும் தேவனை நாம் துதிப்போம் என்று சொன்ன அதுதான் சரியான சூழ்நிலை தேவனிடம் உன்னை பெற்றுக்கொண்டேன் ஆகவே நான் கத்தரை துதிக்கிறேன் என்பது கத்தருக்கு நன்றி செலுத்துகிறேன் என்பது யார் வேண்டுமானாலும் செய்கிறோம் ஆனா தேவனை நன்றாய் ருசித்த ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில அவன் கடந்து போகிற எப்படிப்பட்ட இருந்தாலும் இந்த பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருந்த பொழுது கூட அவர்கள் தேவனை துதித்து அவருக்கு நன்றி சொல்லி பாடி கத்தரை ஆராதித்தான் நாம் துதிக்கிறோமா நம்முடைய வாழ்க்கையில நாம் கடந்து போகிற பாதைகளிலே எத்தனை இடங்களில நாம் நெருக்கப்படுகிற பொழுது தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறோமா அல்லது தேவனை துதிக்கிறோம் அருமையான தேவஜனமே நான் மீண்டுமாய் வலியுறுத்துகிறேன் நாம் தேவைகளுக்காக கத்தரை தேடக்கூடாது நம்முடைய தேவையே கத்தரா இருப்பார் என்று சொன்னார் நிச்சயமாகவே பிறக்கப் போகிற ஒரு வருஷத்திலே கத்தன் நமக்காக பெரிய காரியத்தை செய்வார் பவுலும் சீலாவும் அங்கே சிறைச்சாலையிலே தேவனை துதித்து பாடின பொழுது தேவன் சிறைச்சாலை அதிரத்தக்கதாக தேவனுடைய பிரசன்னம் அந்த சிறைச்சாலையில வந்தது ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது நீங்களும் சிறைச்சாலை இருக்கிறது போல ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம் ஏதோ ஒரு விதத்தில் நீங்களும் கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கலாம் ஆனா தேவனை துதித்து பாருங்களேன் தேவனை துதிக்கிற பொழுது கத்தர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்யும்படியா தம்முடைய வல்லமையை கத்தறி ஆகவே கத்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன் இந்த மாதத்திலே கத்தருக்கு அதிகமாய் நீங்கள் துதிகளை சொல்லுங்கள் அதிகமாய் கத்தனை மலிமைப்படுத்துங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்வார் நாம் ஜபம் பண்ணுவோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாவே கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் வருஷத்தினுடைய முடிவில் வந்திருக்கிறோம்ப்பா இந்த மாதத்தை எங்களுக்கு ஆசிர் தாங்க இந்த மாதத்திலும் கூட கத்தரை அதிக அதிகமாக துதிக்கிற ஒரு சூழ்நிலை எங்களுக்கு உருவாக்கித்தாங்க தேவன் கொடுத்தவைகளுக்காக நன்றி சொல்லுகிற இருதயத்தை கொடுத்த ஆண்டவர் கத்தர் நடத்தின பாதைகளுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்லணும் ஆண்டவரே ஒரு நாங்கள் ஒரு ஆவிக்குரிய முதிர்ச்சியுள்ள ஒரு தேவ பிள்ளைகளாக வாழ விரும்புகிறோம் எந்த சூழ்நிலையில கத்தரை துதிக்கும் நீங்கள் நடத்துகிற எந்த பாதை வியாதியா இருக்கட்டும் நலவீனமாக இருக்கட்டும் குறைவுகளாக இருக்கட்டும் அல்லது எங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் வந்தாலும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் மத்தியிலும் நாங்கள் கத்தரை துதிக்கிறவர்களாக இந்த மாதம் முழுவதும் எங்கள் வாய் கத்தரை துதிக்கிற துதினால் நிரப்பப்படும் தேவன் செய்த நன்மைகளை நினைக்கிற ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாங்க அந்தவரை எங்கள் சபைகளிலும் எங்கள் குடும்பங்களிலும் கத்தருக்கு எப்பொழுதும் நன்றி பலிகளும் ஸ்தோத்திர பலிகளும் செலுத்துகிறவர்களாக எங்களை வார்த்தையை கேக்கிற ஒவ்வொரு வீடுகளிலும் தேவ பிரசன்னம் இறங்கி வரட்டு ஒவ்வொரு சபைகளிலும் ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கு ஒவ்வொரு அண்டவரையை பார்க்கிற ஒவ்வொரு மக்களுக்குள்ளும் தேவ பிரசன்னுடைய பிள்ளைகளை நிரப்பட்டு அவர்கள் வாய் கத்தரை துதிக்கிற துதினால் நிரப்பப்படட்டும் கத்தர் மகிமையான காரியங்களை செய்யுங்க அந்தவரை பவுலும் சீலாமும் சிறைச்சால் இருந்த பொழுது கட்டுகள் உடையத்தக்கதாக தேவ பிரசன்ன இறங்கி வந்தது சிறைத்தாலை கதவுகள் திறக்கும்படியாக தேவனுடைய வல்லமை வந்தது அந்தவரே சாத்திராக்கு மேஷாக்கு ஆபத்திலே அக்கினி சூழலில் போடப்பட்ட பொழுது தேவன் அங்கு இறங்கி உலாவி நான் இருக்கிறவர் என்பதை நீங்க வெளிப்படுத்தினீங்கப்பா அதுபோல இம்மை துதிக்கிடத்தில் இப்படி பெரியவர் அசைவு உண்டாகும் இது அப்படி செய்கிறதுக்காய் நன்றி எல்லா துதிகளும் நமக்கு செலுத்தினோம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாமி ஆமே அதுதான் உங்களை ஆசீர்வதிப்பாராக